நம்ம வேலூர்ல இங்க கிடைக்குது. அதனால தான் சொல்லி நான் வந்தேன் வேலூர் தேடிட்டு. இப்போ பேக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் சென்னையில பெரிய பெரிய மால்ல பாக்குறது நம்ம ஊர்ல நான் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா இருக்கு. இப்போ நம்ம சென்னையில மாலுக்கு போனோம்னா பெரிய பெரிய விஷயத்த பார்ப்போம் பிராண்டட்ல, அந்த மாதிரி எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸாவே இருக்கு. சூப்பரா இருக்கு எல்லாமே, நல்லா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்துருக்கோம் பாத்தீங்கன்னா வேலூர்ல இருக்க டிசைன் எலைட் தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா கிட்ஸ், உமன்ஸ், அப்புறம் மென்ஸுக்கான ஷூஸ் வந்து எல்லாமும் இருக்கு. அது இல்லாம பேக் எல்லா விதமான மாடல்ஸும் புது மாடல் எல்லாமே இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. என்னென்ன இருக்குன்னு சொல்லி உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. சரி, நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டு பார்த்துடலாம். இவங்க இருக்கிறது நல்லா இருக்கு ப்ரோ. நம்ம ஷாப்ல வந்து ஷூஸ் எல்லாமே இருக்குன்னு சொன்னீங்க. நம்ம மற்ற கடையோட நம்ம கடை வந்து இதோட ஸ்பெஷல் என்ன ப்ரோ?
ஸ்பெஷல் உங்களுக்கு ரேஞ்சு நம்மளுக்கு வந்து கம்மி, ரேட்டு கம்மியாக இருக்கும்.
ரேட்டு?
இது வந்து 3000, 3500 அந்த ரேஞ்சு உள்ளது சென்னையில்.
Okay okay okay
இதெல்லாம் நம்மளுக்கு வந்து 1500 அந்த ரேஞ்சு கொடுப்போம். பார்ட்டி வேர் ரேட்ஸ் எல்லாமே.
okay.
இல்லை வெஜஸ் ஹீல்ஸு, நார்மல் ஹீல்ஸ் எல்லாமே இருக்குது. பார்ட்டி வேரில்
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இந்த டிசைன் பண்ணது எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 3000 to 3500 வரும்.
maximum 3000 மேலே இருக்கும்.
நம்ம எவ்வளோ ப்ரைஸ் கொடுக்குறோம்?
நம்ம 1499, 1500 அந்த ரேஞ்சு கொடுப்போம்.
1500 ருபீஸ் கொடுக்குறாங்க. அவங்க ஜஸ்ட் 1500 ருபீஸ்க்கு இந்த மாதிரி மாடல். இந்த சரி, வேற என்னென்ன மாடல் இருக்கு ப்ரோ?
நார்மல் ஹீலில் இருக்குது, ஸ்லிப்பர் டைப்பில் இருக்குது, பார்ட்டி வேர்ஸ்
ஓ,
டைப்ஸ் இருக்குது,
வேற என்னென்ன மாடல் ப்ரோ இருக்கு? இது மட்டும் இல்லாம வேற என்னென்ன மாடல்ஸ் இருக்கு ப்ரோ?
பார்ட்டி வேர் ஐட்டம்ஸ் இருக்குது, ரெகுலர் வேர்ஸ் இருக்குது, லேடிஸ் ரெகுலர் வேர்ஸ், ஆர்ட்ஸ் ஃபிட் எல்லா மெட்டீரியல்ஸ் இருக்குது உங்களுக்கு.
ம்
ஷூஸ் பிராண்டு, ஸ்கெச்சஸ் இருக்குது, ஸ்கெச்சஸ், க்ராக்ஸு, மற்ற மெடிஃபி, இந்த மாதிரி கம்பெனி ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது.
ம் ஓகே. இப்போ இங்க வெறும் உமன்ஸ்க்கு மட்டும் தான் இருக்குங்களா?
உமன்ஸ் மட்டும் இங்கே கீழே, மென்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
உமன்ஸுக்கு ஷூஸ், சப்பல் இது மட்டும் தான் இருக்கா? வேற எதனா இருக்கா நம்ம ஷாப்ல?
ஷூஸ் பேக்ஸ் இருக்குது, ஹேண்ட் பேக்ஸ் இருக்குது, உமன்ஸ் ஹேண்ட் பேக்ஸ் இருக்குது.
உமன்ஸுக்கு பாத்தீங்கன்னா வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு அந்த மாதிரி இருக்கிற ஃபங்க்ஷன்ஸ்க்கு போட வேண்டிய சப்பல்ஸ் பாத்தீங்கன்னா அது பாருங்க, ஜிகி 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 ஜிகின்னு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி சப்பல்ஸ் கூட இங்க கிடைக்குது. இதை விட நிறைய மாடல்ஸ் இருக்கு இங்க.
ஷூஸ் வந்து நம்ம Adidas, Skechers, women's Adidas Skechers இருக்குது, what sketches இதெல்லாம் இருக்குது.
Adidas உமன்ஸ்க்கு இது எல்லாமே, மென்ஸுக்கு கிடையாது, உமன்ஸ்க்கு.
ஹேண்ட் பேக்ஸ் இங்கே இருக்குங்க.
ஓ, என்ன ப்ரைஸ்ல இருந்து ஒரு ஸ்டார்ட் ஆகுது?
1200 அந்த ரேஞ்சில் ஸ்டார்டிங் இருக்கு.
இப்போ பேக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் சென்னையில பெரிய பெரிய மால்ல பார்க்கறது நம்ம ஊர்ல நான் பார்த்துட்டு இருக்கேன். பூட்டெல்லாம் வச்சிருக்காங்க. ஓ, ஜிகி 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 என்ன மென்ஸுக்கு மேல ஒன்றும் போய் பார்க்கவே இல்லை. அங்கே மென்ஸுக்கு என்ன மாடல் இருக்கு, வாங்க போய் பார்க்கலாம். கீழே வந்து உமன்ஸ்க்கு பார்த்தோன்னே மென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கு. செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கே. என்னென்ன பிராண்ட்ல இருக்கு ப்ரோ?
மீன்ஸ் நம்ம ஸ்கெச்சஸ், உட்லேண்ட்ஸ் வச்சிருக்கோம், அடிடாஸ் இருக்கு, நைக்கு, பூமா. ஃபார்மல்ஸ் வந்து லெதர் ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு.
நம்ம ஆன்லைன்ல பார்ப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அவங்க வச்சிருக்காங்க. அதுவும் இல்லாம ஆன்லைன் பிரைஸோட கம்மியான பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
பார்ட்டி வேர்ஸ் இருக்கு,
ஷூஸ் மட்டும் தானே ப்ரோ?
ஷூஸ், சாண்டல்ஸ் இருக்கு, ஸ்போர்ட்ஸ் இருக்கு, பூமா.
மென்ஸுக்கு நம்ம வேலூர்லயே கிடைக்குது பாருங்க. அவ்வளவு தூரம் போகணும்னு அவசியமே இல்லை, அழகா எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இது நான் ப்ரோ புதுசா ஜிகி ஜிகின்னு லைட்லாம் போட்டு செம்மையா வச்சிருக்கீங்க.
இது உட்லேண்ட்ஸ் இருக்கு ஃபுல்லா. Woodland sandals, Woodland shoes, full leather
Woodlands எனக்கு உங்களுக்கு பிராண்டா வேணும், செம்மையா வேணும்னு சொன்னே நம்ம வேலூர் சென்னை அந்த மாதிரி போறோம் பாத்தீங்கன்னா, அதை விட நம்ம ஊர் வேலூர்லயே பாத்தீங்கன்னா பாருங்க, மென்ஸ்ல பாத்தீங்கன்னா ஷூஸ் காமிச்சிட்டீங்க, சப்பல்ஸ் காமிச்சிட்டீங்க, சாண்டில்ஸ் காமிச்சிட்டீங்க. ஓகே, இது இல்லாம நம்ம ஷாப்ல வேற என்ன ப்ரோ இருக்கு?
ட்ராலி இருக்கு,
ஓ, நல்லா இருக்கு. எல்லா விதமான இப்ப நம்ம சென்னையில மாலுக்கு போனோம்னா பெரிய பெரிய விஷயத்த பார்ப்போம், இது பார்ப்போம் பாத்தீங்களா பிராண்டட்ல, அந்த மாதிரி எல்லாமே இங்க வச்சிருக்காங்க. எல்லாமே அஃபோர்டபுள் ப்ரைஸாவே இருக்கு. சூப்பரா இருக்கு எல்லாமே.
ஃபுல்லாக ஃபைபர் தான்.
சூப்பரா இருக்கு பாருங்க. ஷூஸ் பாத்தீங்கன்னா இது வந்து ஃபார்மல் ஷூஸ். அடுத்தது பாத்தீங்கன்னா ஸ்போர்ட் ஷூஸ். இது நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒயிட் ஸ்னீக்கர்ஸ். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் ஷூஸ் அண்ட் செப்பல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. நம்ம வேலூர்ல இங்க கிடைக்குது. அதனால தான் சொல்லி நான் வந்த வேலூர் தேடிட்டு எங்க இருக்கு ஸ்பாட் பாத்தீங்கன்னா நம்ம வேலூர் கிரீன் சர்க்கிள் இருக்கு பாத்தீங்களா. இந்த கிரீன் சர்க்கிளுக்கு நியர் பை தான் இருக்கு. கடை பேர் பாத்தீங்கன்னா டிசைன் எலிட். எங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்க எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க. மெயினா நீங்க கால் பண்றதை விட நேர்ல வந்து ஷூஸ் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சது ஸ்போர்ட்ஸ் ஷூ சூப்பரா இருக்கு. நான் போட்டு பார்த்தேன், கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. கண்டிப்பா வாங்க. மறக்காம நம்ம Pazhaiya Kanji சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.